சொன்ன இல்லைங்களா? இந்த திருப்பம் இந்த புளியம்பட்டியில நடக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த மாநாடு விநாயகர் சதுர்த்தியில நம்ம பொறுப்பாளர்கள் பேசினாங்க. BS Senthilkumar மாநில செயலாளர் அவர்கள் மேல வழக்கு, மேலே இருக்கக்கூடிய சமூகம்ஜி, கிருஷ்ணன்ஜி, ஏனைய கோட்ட பொறுப்பாளர்கள் பல பேர் மேல வழக்கு, முக்கியமா இங்க வழக்கு. நம்ம ஏற்கனவே ஆரம்பத்திலேயே சொன்ன விஷயம் தான், வழக்குகளுக்கு பயப்படுற ஆள் நம்ம கிடையாது. ஆனா சில விஷயங்கள் நான் ஞாபகப்படுத்துறேன். 2001 கருணாநிதி அவர்களை அதிமுக அரசு கைது பண்ணுச்சு. ஐயோ கொல்றாங்களே ஐயோ கொல்றாங்களேன்னு சொல்லி அழுதார். கனிமொழிய 2G கேஸ்ல அரெஸ்ட் பண்ணாங்க. ஐயோ என் பொண்ணு இப்படி போயிருச்சு, கருணாநிதி அழுதார். இந்து முன்னணிக்கார என்னைக்காவது வழக்கு வாங்கி அழுது பார்த்திருக்கீங்களா? சிரிச்சுட்டே போவோம், சிரிச்சுட்டே வருவோம். இன்னொன்னு என் பாணியில சொன்னா ரொம்ப சிம்பிளா சொல்லுவேன், தமிழக அரசு போடுற எல்லா வழக்கும் இந்து முன்னணிக்கு லுச்சா. ஆனா ஈடி வந்தா செந்தில் பாலாஜிக்கு போயிருச்சு உச்சா. இப்ப முடிவு பண்ணிக்கிறா, தமிழ்நாட்டுல இந்து முன்னணியா திமுகவா? இறுதியா ஒரு விஷயம், நேரம் இல்ல. தமிழகத்துல இன்னைக்கு அனைத்து கோவில்களிலும் பிரச்சனை. இங்க முகலாயர் ஆட்சி நடக்குதா இல்ல போப்பாண்டவர் ஆட்சி நடக்குதா சந்தேகம். நிறைய கோவில்கள்ல அரோகரா கோஷம் போட விட மாட்டேங்கிறோம். திருவண்ணாமலையில அரோகரா கோஷம் போட்டா ரத்து, மருதமலையில முருகனுக்கு அரோகரா போட்டா கூடாது, பழனி மலையில மங்கள மேல வாத்தியங்கள் ஏந்த கூடாது. யார் சொல்றா? அறநிலைத்துறையில வேலை செய்யறவன் சொல்றான். திருச்செந்தூர்ல 2000 ரூபாய் டிக்கெட், மக்கள் எல்லாம் முதல்ல அமைதியா வேடிக்கை பார்த்தான். இந்து முன்னணி போனதுக்கு பிறகு வந்தது மாற்றம். இன்னைக்கு திருச்செந்தூர்ல பக்தர்கள் கேள்வி கேட்கிறான். நான் கேட்கிறேன், அரோகரா கோஷத்திற்கு தடை, தென்னாட்டுடைய சுயனாய் போற்றி அதற்கு தடை, இப்படியே தடை போட்டிருந்தேன்னு சொன்னா இந்த கோஷத்தினுடைய இந்துக்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமா கூடி பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லுவான். அன்னைக்கு தமிழகத்துல அத்தனை கோவில்களும் எங்கள் வசம் இருக்கும். இன்னைக்கு தமிழகத்துல இந்து முன்னணி கொண்டு வந்த மாபெரும் திருப்பம். அன்னபூர்ணின்னு ஒரு படம். முதல்ல இந்து மதத்தை எது எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் கிண்டல் பண்ணுவான். ஆஞ்சநேயர் கம்மடிக்கிற மாதிரி காட்டுவான், அந்த கடவுள் இப்படின்னு காட்டுவான். கேட்கறதுக்கு நாதி இருக்காது. இந்து முன்னணி மட்டும் கத்திக்கிட்டு இருக்கும், ஐயோ ஐயோ இந்து மதத்தை கிண்டல் பண்றான் கிண்டல் பண்றான், கண்டுக்க மாட்டானா கண்டுக்க மாட்டானா. ஏறக்குறைய இந்த 44 வருஷத்துல பாடுபட்டதனுடைய விளைவு இன்னைக்கு என்ன இருக்குன்னா, நயன்தாரா இந்து மதத்தை கிண்டல் பண்ணிட்டேன்னு மன்னிப்பு கேட்டது விடுங்க, அந்த படத்தை வாங்கின நெட்பிளிக்ஸ் நிறுவனம் தயாரிப்பாளருக்கு போன் பண்ணி இனிமேல் இந்து மதத்தை திட்ட படத்தை சொன்னா நான் வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான். தமிழகத்துல இந்து முன்னணி கொண்டு வந்த மிகப்பெரிய மாறுதல் என்று சொல்லி RSS 100வது வருஷம் இந்த நாடு இந்து நாடாக அறிவிக்கப்படும். இந்து முன்னணி ஆரம்பிக்கப்பட்ட 70வது ஆண்டு RSS உருவாக்கப்பட்ட 125வது ஆண்டு 2050வது வருடம். நம்ம என்ன கோரிக்கை வச்சோமோ இந்த நாடு அகண்ட இந்துஸ்தானமாக உருவெடுக்கும் என்று சொல்லி, இந்து மதம் எங்கள் உயிரினும் மேல், இந்த உலகமே ஒரு நாள் காவிக்கொடியின் கீழ், இந்துக்களே சபதம் ஏற்போம், இந்து மதத்திற்காக எதையும் துறப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அடுத்தபடியாக திருப்பூர் கோட்ட செயலாளர் கோவிந்தராஜ் அவர்கள்.
இந்த இந்துக்களினுடைய பாதுகாப்பு மாநாட்டுக்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கிற இந்துக்களினுடைய பாதுகாவலர் காளீஸ்வரர் சுப்பிரமணியன் அவர்களே, இந்து முன்னணியினுடைய தென் பாரதத்தினுடைய அமைப்பாளர் பக்தஞ்சி அவர்களே, அனைத்து மாநில நிர்வாகிகளும் அனைத்து தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு அரசாங்கம் ஒவ்வொரு துறையும் இருக்கு. அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு துறையிலையும் வளர்ச்சி காட்டுது அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லுது. இப்போ வருவாய்த்துறை எடுத்துக்கிட்டா இந்த ஆண்டுக்கு அடுத்த ஆண்டு என்ன வருவாய், எவ்வளவு வளர்ச்சி காட்டுது. அதே மாதிரி டாஸ்மார்க் எடுத்தா 100% வளர்ச்சியை காட்டுது. இன்றைக்கு 36,000 கோயில்கள் இருக்குது, 10,000 கோயில்களை காணவில்லை. செயல்படுகிறது அறநிலையத்துறை என்று சொல்லுகிறார். எப்படி சிறப்பாக செயல்படுகிறது? 1951 1967 ஆட்சிக்கு வந்து என்ன சொல்லி அறநிலையத்துறை அமைக்கப்பட்டது? இந்த நாட்டினுடைய கோவிலுடைய கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்கிறது இல்லை, ஆகம விதிகள் படி கடைபிடிக்கப்படுறதில்லை, கோயில் ஒரு கால பூஜை கூட சிறப்பாக நடக்கிறது இல்லை, நிதி சரியாக பராமரிக்கப்படல அப்படின்னு சொல்லி அரசாங்கம் எடுத்துக்கொண்ட அறநிலையத்துறை இன்னைக்கு என்ன நிலையில் இருக்குது? நீங்க யோசிச்சு பாருங்க. அவனாசியினுடைய தேர் அறநிலையத்துறையுடைய கீழே இருக்குது. லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய அந்த அறநிலையத்துடைய கோயில் தேர் எரியுது, கண்டுக்கவே இல்லை. அதனுடைய என்னன்னு விசாரணை இதுவரையில முடிவாகவே இல்லை. பாருங்க அறநிலையத்துறை என்ன நிலையில இருக்குது. ஆனா மசூதி முன்னால விநாயகர் சிலைக்கு போனா இது பண்ற காவல்துறை அரசாங்கம் தேர் எரிஞ்சா கூட கண்டுக்கல. இதுவரையில விசாரணையில எந்த முடிவும் தெரியல. அறநிலையத்துறை பாதுகாப்புல இருக்கக்கூடிய அவனாசியினுடைய நாயன்மார்களுடைய சிலை என்ன பண்றாங்க? போய் உள்ள போய் காவலர் பாதுகாவலர்கள் அதை தாண்டி போய் நாயன்மார்களுடைய சிலையை உடைக்கிறான். அறநிலையத்துறை கண்டுக்கல, அவ பைத்தியக்கார உடைச்சு போட்டான் அப்படின்னு சொல்லுது அறநிலையத்துறை சொல்லுது. கோயில்களை அறநிலையத்துறையுடைய பாதுகாப்புடைய லட்சணம் இது. அதே மாதிரி பழனியில நீங்க எடுத்துக்கிட்டா அறநிலையத்துறை இருக்குது. கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்று ஜூலை அந்த யாத்திரையின் மூலமாக மாநில தலைவர் போராட்ட அறிவிப்போம்னு சொன்னதுக்கு பின்னாலதான் அங்க கும்பாபிஷேகம் நடக்குது. இன்னைக்கு தமிழ் வாசிக்க தடை விதிக்கிறது. பழனியில கோயில்கள் பிரச்சனை அறநிலையத்துறை கண்டுகொள்ளவே இல்லை, காவல்துறை நடவடிக்கை எடுக்குது. மூலிகை சொன்ன முருகன் சிலைய உடைச்சு போட்டாங்க. உடைச்சிட்டு வந்து புகார் கொடுத்தா அது பைத்தியக்கார உடைச்சிட்டா, கண்டுக்கவே இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துல இந்த உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட அந்த மலையை சிவலிங்கத்தினுடைய வடிவமாக பார்க்கிறாங்க. அந்த வடிவத்தில் இருக்கிற சிலைய கிரிவலம் போனா என்ன சொல்றாங்க? அரசாங்க தடை போடுது. என்ன நோக்கத்துக்காக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா? அதே மாதிரி காங்கேயத்துல ஈஸ்வரன் கோயில்னு ஒண்ணு இருக்கு.